ஞான பேருள்ளம். ஞானம் என்பது யாது என்ற ஒரு கேள்வி காலம் காலமாக காலம் காலமாக இந்த கேள்வியை கேட்ட ஒரு தேசம் இந்த உலகில் இருக்கிறதென்றால் பாரத தேசத்தை தவிர வேறு எந்த தேசமும் ஞானத்தை பற்றி பேசியது இல்லை. எல்லா நாடுகளுக்கும் ஆன்மீகம் என்பது ஒரு தத்துவ விளக்கம், அவ்வளவுதான். அது ஒரு தத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பாரத தேசத்தில் மட்டும்தான் ஆன்மீகம் என்பது அனுபவ விளக்கமாக பார்க்கப்படுகிறது. தத்துவ விளக்கத்திற்கும் ஆண் அனுபவ விளக்கத்திற்கும் ஏராளமான வேறுபாடுகள் இருக்கிறது. தத்துவத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ராஜகோபால் ஐயா சொல்லலாம், குமரன் சில்க்ஸ் ஐயா அவர்கள் சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் தத்துவத்தை போகிற போக்கிலே சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் அனுபவத்தை விளக்குவது என்பது யாராலும் இயலாத காரியம். அதை ஒவ்வொருவரும் அனுபவித்தால்தான் அந்த அனுபவத்தை விளக்க முடியும். நம்முடைய தேசம் அனுபவ விளக்கம் மிக்க தேசமாக, விளக்கம் என்றால் விளக்கு என்று பொருள், ஒளி என்று பொருள். ஆன்மீக ஒளியை இந்த உலகிற்கு வழங்கிய தேசம் இந்த தேசம். எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டால் ஏராளமான சான்றுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு பெருமை. நீங்கள் நிறைய பொருள் ஈட்ட வேண்டுமென்றால், செல்வந்தராக மாற வேண்டுமென்றால் அமெரிக்காவிற்கு போக வேண்டும். அங்கதான் டாலர்ல சம்பளம் கொடுக்குறான். நம்ம இளைஞர்களுடைய கனவு அமெரிக்காவிலே போய் டாலர்களாக சம்பாதிக்க வேண்டும், பணக்காரர்களாக மாற வேண்டும், செல்வ வளம் வேண்டும் என்றால் அமெரிக்காவிற்கு செல்லலாம் செல்லலாம். கல்வி வேண்டுமா? இங்கிலாந்திற்கு போகலாம், நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. எண்ணெய் வளம் வேண்டுமா? அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள் முழுவதும் எண்ணெய் வளம் மிக்க நாடுகளாக இருக்கின்றன. வர்த்தகம் செய்ய வேண்டுமா? சீனாவிற்கு போக வேண்டும். தொழில் வளம் வேண்டுமா? ஜப்பானுக்கு போக வேண்டும். கனிம வளங்கள் வேண்டுமா? ஆஸ்திரேலியாவுக்கு போக வேண்டும். ஆன்மீக வளம் வேண்டுமா? பாரத புண்ணிய பூமிக்கு மட்டும்தான் வர முடியும், வேறு வழி இல்லை.
ஆன்மீக வளம் மிக்க இந்த தேசம். அதனால் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், எல்லா நாடுகளின் வரைபடமும் துப்பாக்கி முனையால் வரையப்பட்டது என்றால் என்னுடைய இந்திய தேசத்தினுடைய வரைபடம் ஆன்மீகம் என்ற மெல்லிய மயிலிறகால் வரையப்பட்டது என்று சொன்னார். அமெரிக்காவே உன்னிடம் மூளைதனம் இருக்கலாம், எங் மூலதனம் இருக்கலாம், எங்களிடம்தான் மூளைதனம் இருக்கிறது என்று சொன்னார். ஆன்மீக வளத்திற்கேற்ற ஆன்மீக பேர் உள்ளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி இந்த தேசம். இன்னும் சொல்ல போனா இதுக்கெல்லாம் ஏதாவது சான்றுகள் சொல்ல வேண்டுமா? ஒரே ஒரு இடம் சொன்னா நீங்க அசந்து போயிருவீங்க. ஒரே ஒரு இடம், காசி. காசியில பிணம் நாராது, ஈ மொய்க்காது, பூ மணக்காது, காகம் கரையாது, பருந்து பறக்காது, இவ்வளவு பசுமாடு முட்டாது. காசியில நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பக்தர்கள் நிறைந்திருக்கிற இடம், குப்பை கூளங்கள் நிறைந்திருக்கிற இடம், சர்வ சாதாரணமாக எல்லா இடத்திலும் ஈமகிரியை நடந்து கொண்டிருக்கும், கங்கை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூமி. அந்த புண்ணிய பூமியிலே இறப்பே சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய இந்த புண்ணிய பூமியிலே இப்படிப்பட்ட ஒரு நிலை வருகிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிறது என்றால், இந்த சிறப்பு மிகப்பெரிய வியப்பை உலகத்திற்கு கொடுக்கிறது. இப்படி ஒரு இடம் இந்த உலகத்தில் வேறு எங்காவது இருக்கிறதா? காசி. இன்னும் சொல்ல போனால் திருநீற்று மலை, மருதமலை, கதிர்காமம், இங்கெல்லாம் திருநீறு மலையிலே விளைகிறது. திருநீர் யாருமே செய்யல, தானாவே திருநீறு விளைகிறது. கேரளபுரம்னு ஒரு ஊர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை அருகிலே கேரளபுரம்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல அரச மரத்தடியில ஒரு பிள்ளையார் இருக்கார். நீங்க போய் பார்க்கலாம் அந்த பிள்ளையார். அரச மரத்தடியில ஒரு பிள்ளையார். யாராவது போயிருக்கீங்களா? கேரளபுரத்துல தக்கலை அருகில் கன்னியாகுமரி மாவட்டத்துல கேரளபுரம்ன்ற இடத்துல ஒரு அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையார் அமர்ந்திருக்கிறார். அந்த பிள்ளையாருக்கு என்ன சிறப்பு தெரியுங்களா? ஆவணி மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரை வெள்ளையாக இருப்பார். ரொம்ப ஆச்சரியம்.
அதுக்கப்புறம் ஆவணி மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் வெள்ளையா இருக்கிறவர் ஆடி மாதத்திலிருந்து திரும்ப மாசி மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருப்பா மாறிடுவார். இது எப்படி நடக்குதுன்னே தெரியல. அது மட்டும் இல்ல, பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணற்றிலே இருக்கக்கூடிய நீர் இவர் வெள்ளையா இருக்கும்போது தண்ணீரும் வெள்ளையா மாறிடுது, இவர் கருப்பா இருக்கும்போது தண்ணீரும் கருப்பா மாறுது. நீங்க போய் பாருங்க, சத்தியமா இப்படி ஒரு ஆச்சரியம் ஏன் நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. அது மட்டும் இல்ல, அவர் உட்கார்ந்து இருக்கிறாரே அந்த அரச மரம், அந்த அரச மரம் இவர் கருப்பா இருக்கும்போது அரு அதுவும் கரும்பச்சையா மாறிடுது அந்த இலைகள். இவர் வெள்ளையா இருக்கும்போது அதுவும் வெள்ளையா மாறிடுது. இது எப்படி நடந்தது? இதை யார் உருவாக்கினார்கள்? ஆச்சரியமா இருக்குது இல்லையா? இதையெல்லாம் உருவாக்கியவர்கள், இதையெல்லாம் கண்டறிந்தவர்கள், இதையெல்லாம் செய்தவர்கள் யார் என்றால் ஞானம் படைத்தவர்கள் செய்திருக்கிறார்கள்.